குருஜி கி ஃபத்தே.
फतेह।
அனைவருக்கும் வணக்கம். நான் எ- என்னோட பெயர் வந்து சீதா கவுர். நான் தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கேன். தமிழ்நாட்டுல இருந்து ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மத்திய பிரதேச எங்களுடைய இல்ல, நம்மளுடைய பகுஜன் திராவிட பார்ட்டியின் பார்ட்டியின் சார்பில் வேட்பாளர் வந்து நிப்பாட்டியிருக்கோம். அதுல இங்க வந்து உங்களுடைய சகோதரர் சோழங் சோழங்கி அவர்களை வந்து இந்த தொகுதியில வந்து எம்எல்ஏக்கு நாங்க நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். அவரை வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யணும். ஓகே, உங்களை எல்லாத்தையும் தான் பணிவோட கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்மளுடைய பார்ட்டி சார்பில் ஒருத்தங்க நம்ம எ- இது- இந்த தேர்தல் மூலமா ஜெயிச்சு பாராளுமன்றத்துல உள்ள போனாதான் உங்களுடைய பிரச்சனைகள், ஆதிவாசிகள் பிரச்சனைகளை தீர்க்கணும். உங்க பிள்ளைங்களும் வரணும், சட்டமன்றத்துக்கு வரணும், சட்டமன்றத்துக்கு வரணும், பாராளுமன்றத்துக்கும் வரணும். இப்ப சட்டமன்ற தேர்தலில் நிக்கிறாங்க சார், வந்து சட்டமன்றத்துக்கு நிக்க வச்சிருக்கிறோம். இந்த தேர்தலில் நீங்களும் சரி, உங்களுடைய சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துட்டையும் சொல்லி ஓட்டு வைர சின்னத்துக்கு சோலங்கி அவர்களுக்கு, லா-
लालू भाई,
लालू भाई,
லாலு லாலுபாய் அவர்களுக்கு ஆ ஆ வைரஸ் சின்னம் டைம் ஹீரா ஹீரா சி சிம்மல்ல ஓட்டு போட்டு அவங்கள வந்து வெற்றி பெற செய்யணும்.
डायमंड, हीरा।
ஏன்னா இங்க ஆதிவாசி மக்கள்லாம் காங்கிரஸ் பக் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் போதும் உங்களுக்கு பயங்கரமான தொல்லை, எந்த ஒரு வசதிகளும் கிடையாது. பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது, உங்களுக்கு கல்வி கிடையாது, எதுவுமே இல்லை. உங்களை சிந்திக்க விடாம இந்த இருக்கிறீங்க. வெறும் வேலை பார்க்கணும், குடிக்கணும், அவ்வளவுதான். வேற எதை பத்தியும் நீங்க உங்களை வந்து மக்கள் வந்து சிந்திச்சிடக்கூடாது. உங்க நீங்க வந்து எங்களுக்கு என்னைக்குமே வந்து அடிமையா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு உங்களை ஒரு அடிமையாவே வச்சிருக்கிறாங்க அந்த ஆட்சியாளர்கள். அதுக்கு பிறகு காங்கிரஸ் போய் பிஜேபி வந்தது. பிஜேபி பிஜேபி யாரோட? ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸோட ஆட்சி இங்க நடந்துட்டு இருக்குது. நரேந்திர மோடியோட கொடூரமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த கொடூரமான ஆட்சியில வந்து இங்க இருக்க ஆதிவாசி மக்கள், ஆண்களும் சரி பெண்களும் சரி, யாரா இருந்தாலும் உங்களை வந்து ஒரு உங்களை வந்து ஒரு மனுஷ பிறவிலே சேர்த்துக்கிறது கிடையாது. உங்களை வந்து மிருகத்தை விட கேவலமா நடத்திட்டு இருக்காங்க இங்க இருக்க ஆட்சியாளர்கள். அதனால பிஜேபியா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும், ஆம் ஆத்மி பார்ட்டி யாருக்குமே நீங்க யாரும் ஓட்டு போடக்கூடாது. இன்னைக்கு உங்களுடைய சகோதரர் இருக்கிறார், லாலு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கரெக்டா வைரஸ் சின்னம் அஞ்சாவது நம்பர் பாஞ்ச் நம்பருக்கு ஓட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல அவங்க வந்து என்ன செய்யணும், ஜெயிக்க வைக்கணும்னு உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.